முல்லைத்தீவு குமுளமுனை பகுதியில் கோவில் தீர்த்த கேணியில் மூழ்கி இரண்டு பாடசாலை மாணவிகள் உயிரிழந்துள்ளனர். இது தவிர சிலாவத்தை தாமரை குளத்தில் பூப்பறிக்கச் சென்ற ராஜசேகர் நிலாந்தன், சிவனேசன் பிரணவன் இந்த நான்கு பேரும் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். இவர்களில் மூவர் பாடசாலை மாணவர்கள். இந்த மாணவர்களுக்கு நீச்சல் தெரியாது. இப்படியாக பல மாணவர்கள் உள்ளனர். எனவே பெரிய பாடசாலைகளில் நீச்சல் தடாகங்கள் அமைத்து நீச்சல் பயிற்சிகளும் மாணவ செல்வங்களுக்கு வழங்கினால் நல்லது என எண்ணுகின்றேன். முல்லைத்தீவு மாவட்டத்தில் இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் நீரில் மூழ்கி பதினேழு பேர் உயிரிழந்துள்ளனர். கடந்த இரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆறு ஓராம் திகதி, அதாவது நேற்று முன்தினம் முல்லைத்தீவு குமுளமுனை பகுதியில் கோவில் தீர்த்த கேணியில் மூழ்கி இரண்டு பாடசாலை மாணவிகள் உயிரிழந்துள்ளனர். ரஜிதரன் இருசிகா, சத்ஸ்வரூபநாதன் ரஸ்மிலா ஆகிய இருவர். இது தவிர சிலாவத்தை தாமரை குளத்தில் பூப்பறிக்கச் சென்ற ராஜசேகர் நிலாந்தன், சிவனேசன் பிரணவன் இந்த நான்கு பேரும் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். இவர்களில் மூவர் பாடசாலை மாணவர்கள். ஒரே நாளில் இந்த நான்கு பேரும் நீரில் மூழ்கி இறந்துள்ளமை முல்லைத்தீவு மாவட்டத்தில் பெரும் சோகமயமாக உள்ளது. இந்த மாணவர்களுக்கு நீச்சல் தெரியாது. இப்படியாக பல மாணவர்கள் உள்ளனர். எனவே பாடசாலைகளில், பெரிய பாடசாலைகளில் நீச்சல் தடாகங்கள் அமைத்து நீச்சல் பயிற்சிகளும் மாணவ செல்வங்களுக்கு வழங்கினால் நல்லது என எண்ணுகின்றேன். தயவு செய்து இந்த கருத்துக்களை சம்பந்தப்பட்டவர்கள் ஏற்றுக்கொண்டு இதற்கான வழிகளை செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு விடயம். அடுத்ததாக, அண்மையில் தேசிய மட்டத்தில் புதிய உத்தியோகத்தர்களை நியமிக்கும் பொருட்டு முகாமைத்துவ சேவை உத்தியோகத்தர் என்ற பதவிக்காக விண்ணப்பம் கோரப்பட்டுள்ளது. அரசின் இந்த முயற்சியை நான் வரவேற்கின்றேன். வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் எமது மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு மாவட்டங்களின் நிலைமைகளை கவனத்தில் கொண்டு ஒரு தகவலை சொல்லுகின்றேன். இயலக்கூடிய வகையில் அந்தந்த மாவட்டங்களின் வெற்றிடங்களை அந்தந்த மாவட்டங்களை சேர்ந்தவர்களை கொண்டு நிரப்பப்படும் போது அல்லது நியமிக்கும் போது பல சிரமங்கள் பின்னால் ஏற்படும் பல சிரமங்களை தவிர்த்து கொள்ளலாம் என்பது என்னுடைய கருத்து. இதனை உரியவர்களுக்கு கொண்டு வருகின்றேன். இயலுமானால் இந்த கருத்தை ஏற்றுக்கொண்டு செயல்படவும் வேண்டி நிற்கின்றேன்.
அடுத்த ஒரு விடயம், மன்னார் மாவட்டத்தில் வங்காலை கிராமமும் மக்களும் எதிர்நோக்கியுள்ள ஆபத்தான நிலைமைகள் பற்றிய சில குறிப்புகள். உரிய உதவிகள் இந்த மக்களுக்கு வழங்கப்பட்டு அல்லது செய்யப்பட்டு இவர்களின் வாழ்க்கை காப்பாற்றப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். வங்காலை கடல் அரிப்பும் அதன் விளைவுகளும். வங்காலை கிராமமானது நான்கு கிராம அலுவலர் பிரிவுகளையும் சுமார் பத்தாயிரம் மக்கள் தொகையையும் கொண்டது. விவசாயமும் கடல் தொழிலும் பிரதான தொழிலாக உள்ளது. நானூற்றி ஐம்பது வெளியிணைப்பு இயந்திர படகுகள் மூலம் மீன்பிடித்தல், கரவலை தொழில் போன்றவற்றில் அதிகமாக வாழ்வாதாரம் தங்கியுள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக ஏற்பட்டு வருகின்ற தீவிர கடல் அரிப்பு காரணமாக இக்கிராமம் பாரிய நெருக்கடியை சந்தித்து வருகின்றது. பாதிப்புகளில் சில: மூன்று பெரிய தொன் பெரிய தென்னந்தோப்புகள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மரங்கள் முற்றாக அழிவடைந்து உள்ளது. இதேபோல் பனை மரங்கள், ஏனைய மரங்களையும் கடல் கொண்டு போய்விட்டது. மீன்பாடிகள், குடியிருப்புகள், மீன் சந்தை கட்டிடம் போன்றவை பாரிய அளவில் பாதிப்படைந்துள்ளது. பழைய வைத்தியசாலை கட்டிடம் முழுதாக கடலுக்குள் சென்றுவிட்டது. சுமார் நானூற்றி ஐம்பது இயந்திர படகுகளையும் கரையில் வைத்து பாதுகாப்பாக நிறுத்த முடியாது மீனவர்கள் திண்டாடுகின்றனர். எனவே பொருத்தமான இடங்களில் கடல் அணை அமைக்கப்பட்டு மக்களையும் அவர்களின் வாழ்வாதாரத்தையும் பாதுகாக்க உடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அத்தோடு சட்டரீதியான டைனமைட் பாவனை, கரையோர கண்டல் தாவரங்கள் அழிக்கப்படுதல், மணல் அகழ்வு போன்றவை முற்றாக நிறுத்தப்பட வேண்டும். இந்த விடயங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அஞ்சு இருபத்தெட்டாம் தேதி மன்னார் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டு ஏற்கனவே இரண்டு தடுப்பணைகளுக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருப்பது மாவட்ட செயலாளரால் தெரிவிக்கப்பட்டது. அப்போது அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களான உபாலி சமரசிங்க, ஜெகதீஸ்வரன், ரிசாத் பதியுதீன், மஸ்தான், முத்து முகமட், நான் மாவட்ட செயலாளர் ஆகியோர் அங்கு சென்று பாதிக்கப்பட்ட இடங்களை வங்காலை பகுதியில் பார்வையிட்டோம். மேலதிகமாக ஆறு தடை தடுப்பணைகள் அமைக்கப்பட வேண்டும் எனவும் கோரிக்கை மக்களால் வைக்கப்பட்டது. இந்த ஆபத்தான நிலைமைகள் பற்றி உரியவர்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். இவை மக்களின் பாதுகாப்போடு சம்பந்தப்பட்டவை, உடன் சீர் செய்யப்பட வேண்டும் என்று இந்த உயரிய சபையில் கேட்டுக்கொள்கின்றேன். இதே போன்று முத்தரிப்புத்துறை பகுதியிலும் சீரற்ற காலநிலை காணப்படுகின்றது. உரியவர்கள் மக்களின் பாதுகாப்பு விடயத்தில் கரிசனையுடன் செயல்பட வேண்டும். இங்கு கடற்கரையோரம் உள்ள படையினருக்கு தடுப்பணை அமைக்கப்பட்டுள்ளது, மக்களுக்கு தடுப்பணை அமைக்கப்படவில்லை என்பதை இந்த சபையிலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்த ஒரு விடயம், மீள்குடியேற்றம் செய்யப்படாத ஒரு விடயம் முல்லைத்தீவு மாவட்டத்தில் கடந்த சில நாட்களில் முல்லைத்தீவு மாவட்டத்தின் ஒட்டுசுட்டான் பிரதேச செயலாளர் பிரிவில் நான் மேற்கொண்ட கள விஜயத்தின் போது அரசாங்கத்தின் சில திணைக்களங்கள் நூதனமான முறையில் தமிழ் மக்களின் காணிகளை திருடி வருவதை அவதானிக்க முடிந்தது. வனவள திணைக்களம், தொல்லியல் திணைக்களம், வனஜீவராசிகள் திணைக்களம், இத்திணைக்களங்கள் நாட்டில் நடைமுறையில் உள்ள சட்டங்களுக்கு முரணாக பொதுமக்களின் காணிகளை திருடி வருகின்றார்கள். பொதுமக்கள் குற்றஞ்சாட்டுகின்றார்கள். பொதுமக்களின் குடியிருப்பு காணிகளையும் அவர்களின் வயல் நிலங்களையும் வர்த்தமானி அறிவித்தல் மூலம் சட்டத்துக்கு முரணான வகையில் வன ஒதுக்கு பிரதேசங்களாக, தொல்லியல் ஒதுக்கு பிரதேசங்களாக ஒதுக்கீடு செய்து அறிவிக்கின்றார்கள். இதனால் இங்குள்ள மக்கள் தமது பூர்வீக குடியிருப்பு காணிகளில் குடியிருக்க முடியாமல், வயல் நிலங்களில் பயிரிட முடியாமல் இத்திணைக்களங்களால் துரத்தி அடிக்கப்படுகின்றார்கள். இதனால் இவர்களுடைய வாழ்வாதாரம், அவர்களுடைய அன்றாட உணவு தேவை, அவர்களுடைய பிள்ளைகளின் கல்வி என்பவை மறுக்கப்படுகின்றது. ஒட்டுசுட்டான் பிரதேச செயலாளர் பிரிவின் தண்டுவான் கிராம அலுவலர் பிரிவில் உள்ள ஏசிபாம் என்ற கிராமத்தில் நாற்பத்தி ஏழு குடும்பங்கள் வசித்து வந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ஜேசுக்குரு இராணுவ நடவடிக்கையின் மூலம் இவர்கள் இடம்பெயர்ந்தனர். இன்று முல்லைத்தீவு மாவட்டத்தில் மீள்குடியமர்வு நடவடிக்கைகள் யாவும் பூர்த்தியடைந்து விட்டதாக கூறப்படுகின்ற நிலையில் இம்மக்கள் இன்னும் தங்களின் சொந்த கிராமத்தில் மீள்குடியேற்றப்படவில்லை. காரணம், ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு இக்கிராமம் தண்டுவான் ஒதுக்கக்காடு என வனவள திணைக்களத்தால் சட்டத்துக்கு முரணாக வர்த்தமானி மூலம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றமையாகும். ஒரு பிரதேசத்தை வன ஒதுக்காக வர்த்தமானி அறிவித்தல் செய்யும் போ செய்யும் முன் அது பற்றி அந்த பிரதேச மக்களுக்கோ பிரதேச செயலாளர் ஊடாக அறிவிக்க வேண்டும். இது தொடர்பான கருத்துக்கள் மக்களிடம் புறப்பட வேண்டும். இவற்றுக்கெல்லாம் முரணாக இவ்வாறெல்லாம் செய்யாமல் இப்பிரதேசம் தண்டுவான் வன ஒதுக்கு பிரதேசமாக நாட்டில் நடைமுறையில் உள்ள சட்ட விதிகளுக்கு புறம்பாக வர்த்தமானப்படுத்தப்பட்டுள்ளது. இத்திருட்டு திணைக்களம் இப்பிரதேசத்தை தண்டுவான் வன ஒதுக்கு பிரதேசமாக ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் வர்த்தமானி அறிவித்தல் செய்ய முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் இப்பிரதேசம் இலங்கை நில அளவை திணைக்களத்தினால் அளவீடு செய்யப்பட்டு எல்லை கற்கள் நாடப்பட்டு நில அளவை வரைபடம் ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளது. டொப்பா பிபி அறுபத்தி ஆறு என்ற வரைபட தொகுதியினில் இவ்வரைபடம் உள்ளது. இந்த கிராமத்தை திட்டமிட்டு திருடும்போது வனவள திணைக்களத்துக்கு இது தெரிந்திருக்கவில்லை. இதேபோல்தான் சட்டத்துக்கு முரணாக வனவள திணைக்களம் தமிழ் மக்களின் காணிகளை வன ஒதுக்கு பகுதியாக வர்த்தமானி மூலம் அறிவித்து வருகின்றார்கள். ஒதுக்கக்காட்டில் அமைந்துள்ள சித்தாத்தன் குளம் எனப்படும் தமிழ் மக்களின் பூர்வீக விவசாய நிலங்களை விடுவிக்க வனவள திணைக்களம் இதுவரை இணங்கவில்லை. வவுனியா வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் வன ஒதுக்கு பிரதேசங்களை சிங்கள மக்களை மட்டுமே கொண்ட ஒரு குடியேற்ற திட்டமாக போகஸ் வேவா உருவாக்குவதற்காக ரெண்டாயிரம் ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகளை வனவள திணைக்களம் விடுவித்துள்ளது. ஆனால் ஒட்டு சுட்டான் பிரதேச செயலாளர் பிரிவின் அம்பகாமம் பகுதியில் இலங்கை விமானப்படையின் விமானப்படை தளம் அமைப்பதற்கு ஒதுக்கப்பட்ட வனப்பகுதியிலிருந்து எண்ணாயிரம் ஏக்கர் வனப்பகுதிகள் துப்புரவு செய்யப்பட்டுள்ளது. வனவள திணைக்களத்தின் அனுமதியின்றி குறித்த சட்ட ஏற்பாடுகள் எவற்றையும் பின்பற்றாது இவ்வடர் வனப்பகுதி அளிக்கப்பட்டுள்ளதுடன் இங்குள்ள பெறுமதியான மரங்கள் இரகசியமாக விற்பனை செய்யப்பட்டுள்ளன. ஊழலுக்கு எதிரான கோஷத்துடன் ஆட்சிக்கு வந்துள்ள இந்த அரசு இது தொடர்பில் வெளிப்படையான விசாரணைகள் மேற்கொள்ள வேண்டும் என
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට තව විනාඩි දෙකක් කාලයක් තිබෙන්නේ.
மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். சமகாலத்தில் நாம் மிகவும் வேதனைப்பட வேண்டிய விடயம் என்னவெனில், வன திணைக்களம், வனவள திணைக்களம், வனஜீவராசிகள் போன்ற திருட்டு திணைக்களங்களின் உயர் உயர் அதிகாரிகள் நீதிபதிகளாகவும் மாறிவிட்டனர். வடக்கு மாகாணத்தில் உள்ள மாவட்ட செயலகங்கள் தோறும் வன ஒதுக்கு பிரதேசங்களை விடுவிப்பதாக கூறி விசாரணை மேற்கொண்டு வருகின்றார்கள். திருடனே களவை விசாரிக்கும் நகைப்புக்கிடமான இந்த நீதி வழங்கும் பொறிமுறை ஊழலுக்கு எதிரான கோஷத்துடன் ஆட்சி பீடமேறிய இந்த அரசுக்கு பேரவமானமாகும். இவ்விசாரணை மேற்கொள்ள வரும் அதிகாரிகள் கடந்த கால அரசாங்கங்களின் காலத்தில் ஊழலில் மூழ்கி திளைத்தவர்கள் என சொல்லுகின்றார்கள். இவர்கள் இங்குள்ள வனப்பகுதிகளை விடுவிப்பது தொடர்பில் பொய்யான தகவல்களை அரசுக்கு வழங்கி வருவதுடன் மாவட்ட செயலாளர் உட்பட தமிழ் அதிகாரிகளையும் பொய்த் தகவல்களை ஏற்றுக்கொள்ளும்படி அதிகார தோரணையில் மிரட்டியும் வருகின்றனர். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆறு ஒன்றில் முல்லைத்தீவு மாவட்ட செயலாளர், பிரதேச செயலாளர், வனவள திணைக்களத்தின் அதிகாரிகள் ஆகியோருடன் வனவள பகுதிகளை விடுவிப்பதாக கூறி கூட்டமொன்றை ஏற்படுத்திய வனவள மற்றும் வனஜீவராசிகள் அமைச்சின் மேலதிக செயலாளர் திருமதி சமந்தி வனவள மற்றும் வன ஜீவராசிகள் திணைக்களத்தின் முறையற்ற
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසන්.
ஒன் மினிட்ஸ் ப்ளீஸ் முறையற்ற தீர்மானங்கள் சிலவற்றை ஏற்றுக்கொள்ளுமாறும், இத்தீர்மானங்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் ஒரு அங்கிலம் நிலம் கூட விடுவிக்க முடியாது என அச்சுறுத்தியுள்ளார். கடந்த அரசாங்கங்களின் காலத்தில் கடமையாற்றிய இவர்கள் போன்ற அதிகாரிகளை இந்த அரசாங்கம் எச்சரிக்கையுடன் கையாள வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். நாங்கள் வனப்பகுதிகளை விடுவித்து தாருங்கள் என்று கேட்கவில்லை, காடழிப்புக்கு வழிகோரவில்லை.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
முடிய ஒன் மினிட்ஸ்.
අවසන් කරන්න.
எங்களுடைய வீடுகளையும் வயல்களையும் தெருக்களையும் விடியும் விடுவியுங்கள் என்றே கேட்கின்றோம். எங்கள் எமது மக்களின் நிலங்களை விடுவியுங்கள். அவர்கள் உழைப்புக்கு பழக்கப்பட்டவர்கள், உழைத்து வாழ்வார்கள். நிலங்களை விடுவிக்காதவரை அம்மக்களின் அன்றாட வாழ்வுக்கான நிவாரணங்களை வழங்குங்கள். அவர்களின் குழந்தைகள் பசியுடன் இருக்கின்றனர் என்பதை சொல்லி வைக்க விரும்புகிறேன்.
අවසන් අවසන් කරන්න.